வணக்கம் தமிழ் நண்பர்களே, நமஸ்தே தமிழ் தோஸ்தோ. Welcome to Spoken Hindi for Tamil YouTube channel. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் 183வது வீடியோ என்றாகிறோம். 1000 அதிகமாக பேசப்படும் ஹிந்தி உரையாடல்கள் இந்த பிளேலிஸ்ட்டில் வந்துட்டு எபிசோட் 4. இன்னைக்கு எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, conversations in a bus between a conductor and passenger, நடத்துனர் மற்றும் பயணிக்கும் இடையான உரையாடல்கள். ஏற்கனவே வந்து நம்ம வந்து 3 எபிசோட்ஸ் வந்து பார்த்துருக்கோம் பஸ் ஸ்டாண்ட் ரிலேட்டட். இன்னைக்கு வந்து அதோட கண்டினியூவேஷன் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இதுவரை நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எல்லா வீடியோஸையும் பார்த்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் எபிசோடில் வந்துட்டு நம்ம பேசஞ்சருக்கும் கண்டக்டருக்கும் நடுவில் பஸ் போயிட்டு இருக்கப்போ ஒரு டிஸ்கஷன் வந்து பார்த்தோம். இப்போ அதோட வந்து கண்டினியூவேஷன், சரிங்களா? இப்போ வந்து நம்ம பயணி வந்து என்ன கேட்குறாருன்னா, அண்ணா இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் ஹோட்டல் வர்றதுக்கு அப்படின்னு வந்து கேட்குறாரு. சகோதரரே, இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் உணவகம் வருவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, பாய் சாப் ஹோட்டல் ஆனே மே ஆர் கித்னா டைம் லகேகா அப்படின்னு கேட்குறாரு. பாய் சாப் அப்படின்னா வந்து சகோதரரே, அண்ணாத்தே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அண்ணா, ஓகேங்களா? ஹோட்டல் ஆனேமே அப்படின்னா வந்து உணவகம் வருவதற்கு, ஆனா அப்படின்னா வந்து வருதல், ஆனேமே அப்படின்னா வருவதற்கு, ஆர் அப்படின்னா வந்து இன்னும், கித்னா அப்படின்னா வந்து எவ்வளவு, டைம் லகேகா அப்படின்னா நேரம் ஆகும். இதுக்கு வந்து நம்ம கண்டக்டர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் முக்கால் மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னும் முக்கால் மணி நேரம் ஆகும். இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, ஆர் பவுனா கண்டா லகேகா அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆர் பவுனா கண்டா லகேகா. ஆர் அப்படின்னா வந்து இன்னும், பவுனா கண்டா அப்படின்னா வந்து முக்கால் மணி, முக்கால் மணி நேரம், சரிங்களா? பவுனா அப்படின்னா வந்து முக்கால், லகேகா அப்படின்னா வந்து ஆகும், சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம பயணி வந்து திருப்பி என்ன கேட்குறாரு அப்படின்னா, சரி ஐயா, எவ்வளவு நேரம் வண்டி நிற்கும் உணவகத்தில், உணவகத்தில் ஹோட்டலில் எவ்வளோ நேரம் வண்டி நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிகேஜி கித்னா டைம் ருக்கேகா காடி ஹோட்டல் மே, சரிங்களா? கித்னா டைம் காடி ருக்கேகா ஹோட்டல் மே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கலாம், சரிங்களா? டிகே அப்படின்னா வந்து சரி, ஜி அப்படின்னா வந்து ஐயா, கித்னா டைம் அப்படின்னா வந்து எவ்வளவு நேரம், ருக்கேகா அப்படின்னா வந்து நிற்கும், காடி அப்படின்னா வந்து வண்டி, ஹோட்டல் மே அப்படின்னா வந்து உணவகத்தில், சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம கண்டக்டர் என்ன சொல்றாருன்னா, அரை மணி நேரம் நிற்கும், ஆஃப் அன் அவர் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இது வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, 30 மினிட் ருக்கேகி அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இல்லைன்னா வந்து அத்தா கண்டா ருக்கேகி அப்படின்னு வந்து சொல்லலாம், சரிங்களா? 30 அப்படின்னா வந்து 30, மினிட் அப்படின்னா வந்து நிமிடம், 30 நிமிடம், சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம பேசஞ்சர் திருப்பி என்ன கேட்குறாருன்னா, சரி ஐயா, உணவகம் தூய சைவமா அப்படின்ட்டு வந்து கேட்குறாரு. இதுக்கு வந்துட்டு ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, டிகேஜி ஹோட்டல் ஷுத் ஷக்காரி ஹேக்கியா அப்படின்னு வந்து கேட்குறாரு. டிகேஜி அப்படின்னா வந்து சரி ஐயா, ஹோட்டல் அப்படின்னா வந்து உணவகம், ஷுத் அப்படின்னா வந்து தூய, ஷக்காரி அப்படின்னா வந்து வெஜிடேரியன், சரிங்களா? சைவம். சுத் ஷக்காரி ஹேக்கியா அப்படின்னா தூய சைவ ஹோட்டலா, உணவகமா அப்படின்னு வந்து கொஸ்டின் மார்க்காக வந்து மாறும். இதுக்கு வந்து நம்ம கண்டக்டர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை ஐயா, சைவம் மற்றும் அசைவம் இரண்டும் கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, நஹி ஜி, இல்லை அப்படின்னா வந்து நஹி, சரிங்களா? ஷக்காரி ஆர் மண் ஷக்காரி தோனோ மிலேகா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஷக்காரி அப்படின்னா வந்து வெஜிடேரியன், ஆர் அப்படின்னா வந்து மற்றும், மண் ஷக்காரி அப்படின்னா வந்து அசைவம், சரிங்களா? தோனோ மிலேகா அப்படின்னா வந்து இரண்டும் கிடைக்கும். இதுக்கு வந்து நம்ம பேசஞ்சர் வந்து திருப்பி என்ன கேட்குறாருன்னா, சரி ஐயா, உணவகத்திலேருந்து மதுரை எவ்வளவு தூரம் இருக்கும், ஹோட்டல்லேருந்து மதுரை எவ்வளோ தூரம் இருக்கும் அப்படின்ட்டு வந்து கேட்குறாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, டிகேஜி ஹோட்டல் சே மதுரை கித்னா தூர் ஹே அப்படின்னு வந்து கேட்குறாரு. ஹோட்டல் சே மதுரை கித்னா தூர் ஹே அப்படின்னு வந்து கேட்குறாரு. ஹோட்டல் சே அப்படின்னா வந்து உணவகத்திலிருந்து, கித்னா தூர் அப்படின்னா வந்து எவ்வளவு தூரம், ஹே ஜி அப்படின்னா வந்து இருக்கும், சரிங்களா? கித்னா தூர் ஹே அப்படின்னா வந்து எவ்வளவு தூரம் இருக்கும், சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம கண்டக்டர் என்ன சொல்றாருன்னா, உணவகத்திலிருந்து இன்னும் 3 மணி நேரம் ஆகும் மதுரை போவதற்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் சே ஆர் 3 கண்டா லகேகா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஹோட்டல் சே அப்படின்னா வந்து உணவகத்திலிருந்து, ஆர் அப்படின்னா வந்து இன்னும் மற்றும், 3 கண்டா அப்படின்னா வந்து 3 மணி நேரம், லகேகா அப்படின்னா வந்து ஆகும், சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம பேசஞ்சர் திருப்பி என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம் தோராயமாக சாயந்தரம் 7 மணிக்கு வந்து மதுரை போய் சேருவோம் அப்படின்ட்டு வந்து கேட்குறாரு. அப்படி என்றால் நாம் தோராயமாக மாலை 7 மணிக்கு மதுரை சென்று சேருவோம் அப்படின்ட்டு வந்து கேட்குறாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, இஸ்கா மத்லப் ஹம் லக்பக் ஷாம் 7 பஜே மதுரை பहुंचेंगे அப்படின்ட்டு வந்து கொஸ்டின் மார்க் வந்து கேட்குறாரு, சரிங்களா? இஸ்கா மத்லப் அப்படின்னா வந்து அப்படி என்றால், மத்லப் அப்படின்னா என்றால், ஹம் அப்படின்னா வந்து நாம், லக்பக் அப்படின்னா வந்து தோராயமாக, ஷாம் அப்படின்னா வந்து மாலை, சாத் பஜே அப்படின்னா வந்து 7 மணிக்கு, சாத் அப்படின்னா நம்பர் 7, பஜே அப்படின்னா வந்து மணிக்கு, மதுரை போஞ்செங்கே அப்படின்னா வந்து மதுரை சென்று சேருவோம், சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம கண்டக்டர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் சரியாக சொன்னீர்கள், you are right sir அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, ஆப்னே சஹி கஹாஜி அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஆப்னே அப்படின்னா வந்து நீங்கள், சஹி அப்படின்னா வந்து சரியாக, சரி, கஹா அப்படின்னா வந்து சொன்னீர்கள், ஜி அப்படின்னா வந்து ஐயா. இதுக்கு வந்து நம்ம பேசஞ்சர் என்ன சொல்றாருன்னா, சரி ஐயா நன்றி, ஓகே சார் thank you அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இதை வந்து ஹிந்தியில் டிகேஜி தன்யவாத் அப்படின்னு சொல்லணும். இதுக்கு வந்து நம்ம கண்டக்டர் என்ன சொல்றாருன்னா, நன்றி thank you அப்படின்ட்டு வந்து சொல்றாரு.
தன்யவாத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம எபிசோட் 4 வந்து முடியுது. 1000 அதிகமாக பேசப்படும் ஹிந்தி உரையாடல்கள் தமிழில். உங்களுக்கு நம்ம சேனலோட வீடியோஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எல்லா வீடியோஸையும் பார்த்து லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். தன்யவாத் தோஸ்தோ.